கோபத்தை கையாள்வது எப்படி என்பதை பற்றி என் தந்தை எனக்கு அடிக்கடி அறிவுரை கூறுவார். நாம் எதிர்க்க முயல்வதை விட தவிர்க்க முயன்றால், அதை புறக்கணிப்பதை விட அதை ஏற்றுக்கொள்ள முயன்றால் நமக்கு வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகம் என்று கூறுவார். யோசித்துப் பார்த்தால் ஒரு கைத்தட்டலின் சத்தத்தை உருவாக்க இரண்டு கைகள் தேவை. ஒரு அழகான Zen கூற்று உள்ளது, ஒரு கை உண்டாக்கும் கைத்தட்டலின் சத்தம் என்னவாக இருக்கும் என்று. thiruvalluvar இதே தொடர்ச்சியில் கூறுகிறார், சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையாதற்று. நீங்கள் தரையை அறையும் போது உங்கள் கையில் பெரும் வலி ஏற்படுவதை உணர்கிறீர்கள். அதற்கும் மேல் இன்னொரு ஆழமான உண்மையையும் உணர்வீர். எவ்வளவு அடித்தாலும் அது தரையின் மீது எந்த பாதிப்பையும் உருவாக்கப் போவதில்லை.